Hi, welcome to Amma Win Anjarai Petti. Amma Win Anjarai Petti சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவக்காய் மாங்காய் போட்டு புளிமண்டி எப்படி பண்ணுறதுன்னு தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 பாவக்காய் எடுத்துகிட்டு நடுவில் உள்ள விதைகள் அந்த வெள்ளை கலர் தோலெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி, தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு 3லேருந்து 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் மாறி நல்லா இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கும். அப்போது இந்த பாவக்காய் எல்லாத்தையும் ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அந்த வேக வச்சோம் இல்லையா தண்ணி, அதில் வந்து அதிகமான கசப்பு தன்மை இருக்கும். உங்களுக்கு கசப்பு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த தண்ணியையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு கடாயில் 1.5 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வரும் பொழுது ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பில்லை, சின்ன சைஸ் தக்காளி ஒன்று, அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். இந்த தக்காளியோட தோல் இருக்கு இல்லையா, இது நல்லா நீங்கி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாவக்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ 2 கப்பு பாவக்காய் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 3/4 கப் அளவு மாங்காய் எடுத்துக்கோங்க. அதுதான் கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதங்கிட்டு இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் தனியாத்தூள், 1/2 ஸ்பூன் சோம்பு சீரகத்தூள், இது மூணையும் சேர்த்துட்டு இந்த பொடி இருக்கு இல்லையா, இந்த பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த சைஸ் அளவு புளி எடுத்துட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. புளி தண்ணி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அதை இது கூட சேர்த்துட்டு இது கூட திருப்பி ஒரு 3/4 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். ஏன்னா ஆல்ரெடி எல்லாமே வதங்கினது தான். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு 3/4 அளவு நல்லா தண்ணி வற்றி வரும் பொழுது ஒரு கைப்பிடி அளவு துருவிய தேங்காவை இது கூட சேர்த்துட்டு சிம்மிலேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேண்டாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ உள்ள உள்ள காயெல்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க, தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பபுள்ஸாக வரும் பொழுது ஒரு சின்ன துண்டு வெல்லத்தை வந்து ஃபைனலாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டிங்கன்னா நம்மளோட பாவக்காய் மாங்காய் மண்டி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மறக்காமல் அம்மாவின் அஞ்சரை பெட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.